ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. பொன்னாடைப்படுத்தி கௌரவிக்கிறோம்.
ஸ்ரீ வராகிமிரர் ஜோதிடம் மற்றும் பயிற்சி நிறுவன ஆசிரியர் ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் இங்கு திரளாக கூடியிருக்கும் அனைத்து ஜோதிடர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு வள்ளுவர் சொல்லுகிறார். நான் சொல்லல. ஒண்ணு பிறந்துட்டா புகழோட இரு, இல்லைன்னா பிறக்காத. எஸ் இல்ல நோ தான் பதில். நீ மனுஷனா போற, ஆடா போற, மாடா போற, எதை எந்த ஜென்மத்துல நீ பிறந்தாலும் தோன்றிவிட்டால் புகழோடு தோன்று, இல்லைன்னா தோன்றலின் தோன்றாமை நன்று. நாம பிறந்துட்டோம், ஏதாவது எச்சத்தை மிச்சத்தை இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒண்ணு விட்டுட்டு போகணும். அப்படி இன்னைக்கு நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்து இங்க வந்து நான் யோசனை பண்ணேன். இருபத்தி மூணாவது கருத்தரங்கம் புதன் அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில பிறந்திருந்தாலும் புதன்கிழமையில பிறந்திருந்தாலும், நல்லா ஞாபகம் வச்சுங்க, அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு புதன்கிழமையில பிறந்திருந்தாலும், பிரித்தி விருத்தி சிவம் நாம யோகத்தில் பிறந்திருந்தாலும், மிதுனம் கன்னியில் பிறந்திருந்தாலும் இவர்களால் புதனுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள். கரணத்துல வந்து கிம்சுக்கள கரணம் இந்த இதெல்லாம் பிறந்திருந்தாங்கன்னா இவங்களுடைய புதனுடைய ஆதிக்கம் வந்து நிறைந்து இருக்குதுன்னு அர்த்தம். எல்லாரும் சொல்லுவாங்க ஜாதகத்துல வந்து கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, அப்படி திசைகள் வந்துட்டே இருக்கும். நான் மட்டும் என்ன சொல்லுவேன்னா, ஒரு மனிதருக்கு வரக்கூடிய தசை வந்து புதன் தசை வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஏன் வரக்கூடாதுன்னு சொன்னா, புதன் வந்து ஒரு பச்சோந்தி கிரகம். புதன் வந்து ஒரு பச்சோந்தி கிரகம். யாரு கூட சேர்ந்து இருக்குதோ அதனுடைய எசன்ஸ் பூரா உறிஞ்சி எடுத்துக்கும். ராகு கேது மாதிரி நல்லவர்கள் கூட சேர்ந்தா அந்த புதன் நல்லவனா மாறுவான். கெட்டவர் கூட போனா அவனை போல கிரிமினல் பண்ணி பண்றதுக்கு ஒண்ணும் முடியாது. இதனால நீங்க பார்த்திருப்பீங்க, செக்கு மோசடி, பாண்டு மோசடி, நில மோசடி, டாக்குமெண்ட் இஷ்யூலாம் வருது இல்லையா? இந்த புதனுடைய சப்போர்ட் இல்லாம இதெல்லாம் ஒரு அணு கூட அசையாது. இதனுடைய புதனுடைய சப்போர்ட் இல்லாம ஒரு அணு கூட அசையாது. இப்போ ஒரு நம்ம முன்னைய காலத்துல பார்த்திருப்போம், பெரிய பணத்துக்கு அதிபதியெல்லாம் பார்த்தோம்னா குருன்னு சொல்லுவோம். அப்ப வந்து நாணயமா இருக்கும்போது குரு. இப்ப நாணயம் மாறி பேப்பரா மாறி போச்சு. இன்னைக்கு பேப்பரா மாறதுல பணத்தினுடைய கிரகம் யாரு? புதன்.
பிரிண்டிங் தொழிலா இருக்கலாம், கலைத்துறையா இருக்கலாம், கணக்குன்னு சொல்லலாம், பேங்கா இருக்கலாம், நிதி நிறுவனமா இருக்கலாம், எந்த ஒரு இது இருந்தாலும் அது ஆரம்ப கல்வியை விட்டுட்டு அடிப்படை கல்வி இருக்கிற ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்தை ரூல் பண்ணி இயக்கிறதே வந்து அந்த புதன் கிரகம் தான். அப்போ ஒரு கிரகத்தை எடுத்த உடனே நம்மளுடைய பார்வை எங்க போகணும், ஜாதக கட்டத்தை போனதுனால புதனோட நோக்கி போகணும். இந்த பையன் வந்து ஒரு சிலர் வந்து ஒரு பத்தாவது வரைக்கும் நல்லா படிப்பாங்க, அதுக்கு மேல படிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் பத்தாவது பத்து வாட்டி ஃபெயில் ஆவாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிரேடு போட்டு டாப் லெவல்ல போய் போயிருப்பாங்க. அப்ப அந்த புதன் கிரகம் வந்து திதி சூன்யத்திலேயோ இல்ல ஆறு எட்டு பன்னெண்டுல போய் புதன் வந்து மறையணும். புதன் வந்து கேந்திரம் திரிகோணம் ஏறி இருப்பதை விட அவங்க மறைஞ்சு இருந்தா நிறைந்த பலனை கொடுப்பார் அவர் புதன். அந்த புதனுக்கு வந்து அபார சக்தி உண்டு. அப்ப நான் வந்து எடுத்துக்கிட்ட தலைப்பு வந்துங்க, இப்ப வந்து வந்து ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். நீங்க எந்த லக்கணத்துல வந்து மீ மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எந்த லக்கணம் வேணாலும் இருங்க, எந்த ராசி வேணாலும் இருங்க, அது தேவையில்லை. ஒண்ணு புதனுடைய நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும், மிதுனம் கன்னியிலிருந்து கிரகம் திசை நடத்தினாலும், இல்ல ஆயில்யம் கேட்டை ரேவதியிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினாலும், விருத்தி நாமயோகம் பிரித்தி நாமயோகம் சிவநாமயோகத்தை பிறந்திருந்து ஒரு திசை நடத்தினாலும், இல்ல ஹிம்சுக்ல கரணத்தில் ஒரு இருந்து பிறந்திருந்து நடத்தினாலும், இல்ல புதன்கிழமை பிறந்திருந்து கிரகம் திசை நடத்தினாலும் கடன், நோய், வழக்கு. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது இடம் புதன் கிரகம் உறுதியா வந்து தீரும். இதுல வந்து மாற்று கருத்துக்கு இடமில்லை. அது அவங்களோட வயது வர்க்க அடிப்படையில் எடுத்துக்கணும். ரெண்டாவது வந்து புதன் கிரகம் வந்து இளவரசு கிரகம், இளவரசன்னு சொல்லுவாங்க. அதே புதன் கிரகம் வந்துதான் நட்பு நண்பர்களை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் தான். இந்த புதனை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். இந்த புதன் ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன், புதன் வந்து ஒரு பச்சோந்தி கிரகம்னு சொல்லிட்டேன். புதன் வந்து ரொம்ப வந்து யாரு கூட புதன் அந்த குரு கூட கூடுறாரா, சுக்கிரன் கூட கூடுறாரா, சூரியன் கூட சேர்ந்தா பத்திர யோகம்னு ஒரு யோகம் எழுதுறோம். அதுக்கடுத்து வந்து அதுக்கடுத்து புதன் சுக்க குரு சுக்கிரன் கூட குரு சேர்ந்ததுன்னா அது கலைத்துறை நாட்டு நலனம் நாட்டியப்படி போயிடும். அந்த கிரகம் ஒன்பது கிரகத்துக்கு கூட அந்த புதன் எட்டு கிரகம் இருக்கு, புதன் அது கூட சேர்ந்து எட்டு பிளஸ் ஒன்பது, இந்த கிரகத்துக்கு கூட எது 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 சேருதோ அதனுடைய காரகத்தை வெளிப்படும். அதனால என்ன என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நான் யோசனை பண்ணா, புதன் திசை வந்ததுன்னா அவங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். சனி தசை கேது திசை கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நானே ஒரு கடன் வாங்கலைங்க, ஒருத்தவங்க ஜாமீன் கைது தாங்க நான் போய் போட்டேன். அவன் வாங்கின கடனுக்கு நான் போய் வட்டி கட்டுறேன், நான் போய் தண்டம் கட்டுறேன், நான் போய் கோர்ட்டு ஏறி நிக்கிறேன், படி ஏறி நிக்கிறேன்னா இதுதான் இந்த புதன் செய்யக்கூடியது. மாயக்காரகன், மாயக்காரகன் புதன் வந்து மாயக்காரகன். ஜெகதால கில்லாடின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எந்த கிரகத்துக்கும் சொல்ல கிடையாது, இந்த புதன் கிரகத்துக்கு மட்டும்தான். இரட்டைத்தன்மை உள்ளவன், சந்தேக புத்தி உள்ளவன். புதன் வந்து சந்தேக புத்தி உள்ளவன். திடீர்னு பூட்டு போட்டு போவாங்க. நம்ம வீட்டை பூட்டு போட்டோமா பூட்டு போடலையா திரும்ப போயிட்டு வந்து பூட்டை ஈத்து பார்த்துட்டு போவாங்க. இரட்டை தன்மை.
நம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த புதன் வந்து ரொம்ப உங்களுடைய இதுல வந்து ரெண்டாவது வந்து இந்த லக்னத்துல பிறந்திருந்தா நல்லா வந்து புதன் வந்து உங்களோட ஜாதகத்துல நல்லா ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் பச்சை கலரை பயன்படுத்துங்க. மிதுனம், கன்னி, பிரித்தி, சிவம், விருச்சகம், ஹிம்சுக்ல கரணம், இது போல நல்லா பிறந்திருந்தா உங்களை புதன் வந்து நவதானியங்களை பச்சை பயிர், கிழமையில புதன், எல்லாத்துக்கும் புதன் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. புதன் தான் சொல்லிட்டேன், யாரு கூட சே நல்லவர் கூட சேர்ந்தா புதன் நல்லவரா மாறிடுவாரு, கெட்டவர் கூட சேர்ந்தா புதன் கெட்டவரா மாறிடுவாரு. மீதி கிரகத்தை கூட அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டுட்டு வந்துடலாம். ரொம்ப கிரிமினல் மூளை வந்து மின்னல் வேகத்துல செயல்படுது இல்லைங்களா, அசுர பலம் சொல்றாங்க இல்லையா. ரெண்டாவது வாதாடக்கூடிய திறமை புதனுக்கு உண்டு. அவன் சைலண்ட் கில்லர்ப்பா, என்னதான் பண்ண என்ன சொல்லினா ஒரு சிலருக்கு வந்து பேச்சு திறமை இருக்கும். இப்ப மணிரத்னம் படத்தை பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து ஸ்கிரீன் பிளே அவ்வளவு நல்லா எடுப்பாரு, ஆனா பேச மாட்டார் மேடையில், எங்க வேணாலும் பாருங்க. அது போல ஒரு சிலருக்கு பேச்சு திறமை இருக்கும், டாக்குமெண்ட்ரியே வந்து கொண்டுட்டு வர தெரியாது. ஒரு சிலர் டாக்குமெண்ட்ரியே கொண்டுட்டு வந்துருவாங்க, பேச்சு திறமை இருக்காது. புதன் வந்து நல்ல நிலைமையில எந்த நேரத்தில் இருந்தாலும் ஒரு மனிதன் முன்னுக்கு வர வேண்டும் என்றால் புதனுடைய சப்போர்ட் இல்லாமல் அவர்கள் முன்னுக்கு வரவே முடியாது. இரண்டாம் இடம் தான் புதன், அவங்களோட வருமானத்தை ஈட்டக்கூடியது, ஆரம்ப கல்வியை சொல்லக்கூடியது இரண்டாம் இடத்துல, அதனை சப்போர்ட் பண்ணக்கூடிய கிரகம் வந்து புதன். அதனால எனக்கு இதுவரைக்கும் பேச வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் மற்றும் எனது குருநாதர் அவர்களுக்கும் மிகவும் மாலை வணக்கம் செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.